அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் பாலு.
வணக்கம் வேலு.
பாலு, நேற்று நீங்கள் 7 விதமான குடிகாரர்கள் அவங்களுக்கான மருந்துகளையும் சொன்னீங்க. வீட்டுக்கு போய் யோசித்து பார்த்தேன், ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. மீதமுள்ள அந்த 7 நபர்களை பற்றியும் அவங்களுக்கான மலர் மருந்தை பற்றியும் இப்போ சொல்லுங்களேன்.
நிச்சயம் பதில் சொல்கிறேங்க வேலு. வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, அதுக்கும் பதில் சொல்கிறேன்.
முக்கியமான கேள்வி ஒன்று இருக்குங்க பாலு. இந்த மலர் மருந்துகளை எங்கே வாங்கிறது, எப்படி சாப்பிட்றது, அதையும் திரும்ப ஒரு தரம் சொல்லிடுங்க.
சரிங்க வேலு, நீங்கள் கேட்குற எல்லா தகவல்களையும் விவரமாக சொல்கிறேன். முதல்ல மருந்துகளை பற்றி பார்க்கலாம். கடைசியாக மருந்தை எப்படி வாங்குறது, எப்படி சாப்பிட்றது, அதை பற்றியும் நான் விரிவாக சொல்லிடுறேன். எட்டாவது வகை நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க குடிக்கிறத நிறுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த தீர்மானத்தை தள்ளி போடுவாங்க. வீட்டில் இருக்கிற மனைவி, குழந்தைங்க, அம்மா அப்பா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே உறுதியாக நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயம் சத்தியம் கூட பண்ணுவாங்க. ஆனால் மறுநாள் குடிச்சிட்டு வந்து கூசாமல் நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன், நிச்சயமாக குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தீர்மானித்த முடிவை தள்ளி போடுறவங்களுக்கு அருமையாக உதவக்கூடிய மலர் மருந்து ஸ்க்லராந்தஸ். இந்த ஸ்க்லராந்தஸ் மலர் மருந்தை தொடர்ந்து ஒருத்தருக்கு கொடுத்துட்டு வந்தோமா, அதாவது இந்த மாதிரி நபர்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா மெல்ல மெல்ல அவங்க குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வந்துடுவாங்க.
நீங்கள் சொன்னதை கேட்டதும் நாளை முதல் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிற பாட்டு தான் ஞாபகம் வருதுங்க பாலு. சரிங்க, அடுத்த நபரை பற்றி சொல்லுங்கள்.
அடுத்த வகை குடிகாரங்க ஆணவம், அகங்காரம் பிடிச்சவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட ஏங்க குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ரொம்ப திமிரா, என்னோட பணம், என்னோட உடம்பு, குடிக்கிறது என்னோட இஷ்டம், யாரும் எனக்கு புத்தி சொல்லுவானோ அப்படின்னு ரொம்ப திமிரா பதில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி திமிரா பேசுகிறவங்களுக்கு வைன் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா மெல்ல மெல்ல இந்த ஆணவ போக்கும் அவங்க கிட்ட இருந்து மாறும், குடிப்பழக்கத்திலிருந்தும் அவங்க வெளியே வந்துடுவாங்க.
சரிங்க பாலு, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்ததை சொல்லுங்கள்.
அடுத்த வகை குடிகாரங்க ஒரு தொணதொணப்பு பேர் வலிங்க. பொதுவாகவே குடிகாரங்கன்னா பேசினதையே திரும்ப திரும்ப பேசுவாங்க. அதிலும் இந்த வகை குடிகாரங்களாக இருந்துட்டா விடாமல் பேசுவாங்க. குறுக்க யாராவது பேசுனா அவங்கள பேச விடாம இவங்க பெருமையை பேசுறது, அடுத்தது எங்கேயாவது வெளியூர் போனது, ஊர் சுற்றினது, சில பிரச்சனைகள் நடந்தது, இவங்க வெளியே போய் சாப்பிட்டது, இப்படி பல விஷயங்களை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க தொண தொணன்னு. மொத்தத்தில் இவங்க மட்டும்தான் பேசணும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆசாமிங்களுக்கு ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா அடுத்தவங்களை பேசியே சிரமப்படுத்துறதும் மாறும், அவங்களோட குடிப்பழக்கமும் மாறும்.
ஆமாங்க பாலு, குடிகாரங்களில் பல பேர் இப்படி தான் இருக்காங்க. மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், அருவ ஆசாமிங்க அறுத்து தள்ளிடுவாங்க.
அடுத்த வகை குடிகாரங்க ரொம்பவுமே வித்தியாசமானவங்க. அதாவது இவங்க யார் கூடயும் சேர்ந்து குடிக்க மாட்டாங்க, தனியாக தான் குடிப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா வீட்டில் பார் மாதிரி வச்சுக்கிட்டு தனியாக குடிக்கிறவங்க, சரக்கை வாங்கிட்டு போய் தனியாக இருந்து குடிக்கிறவங்க எல்லாம் இந்த ரகம். இவங்க ரொம்ப புத்திசாலியாக கூட இருப்பாங்க. எப்படியோ இந்த பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்க. மற்றவங்க யாரும் தனக்கு சமம் இல்லை, தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற எண்ணத்தில் யார்கிட்டையும் இவங்க போய் சேர்ந்து குடிக்க மாட்டாங்க, யாரையும் கிட்ட சேர்த்துக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட கர்வம் பிடிச்ச குடிகாரர்களுக்கு வாட்டர் வயலட் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா இவங்க தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற கர்வத்திலிருந்தும் வெளியே வந்துடுவாங்க, குடிப்பழக்கத்திலிருந்தும் வெளியே வந்துடுவாங்க.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரேட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த 350க்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி.
அடுத்த போதை ஆசாமிங்க நீண்ட கால வருத்தத்தில் இருக்கிறவங்க. பொதுவாக ஒரு வருத்தம் கவலைன்னா கொஞ்ச காலம் கழித்து எல்லாருமே மறந்துடுவாங்க. ஆனால் இந்த வகை நபர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம், மகனோ அல்லது மகளோ தன்னை விட்டு பிரிஞ்சு போனது, 25 வருஷம் 30 வருஷம் முன்னாடி நடந்த காதல் தோல்வி, இப்படி எப்பயோ நடந்ததை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு மறக்க முடியாமல் குடிக்க அடிமையாயிருவாங்க. இந்த மாதிரி குடிக்க அடிமையானவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை நட்சத்திரமாக வர்றது தான் மலர் மருந்தில் ஸ்டார் ஆஃப் பெத்லகேம். இந்த ஸ்டார் ஆஃப் பெத்லகேம் அப்படிங்கிற மலர் மருந்தை இவங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா நீண்ட கால கவலையும் மறக்கும், குடியையும் இவங்க மறந்துடுவாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் புதிய நட்சத்திரம் பளிச்சிடும்.
பாலு, குடிகாரங்களில் இப்படியும் ஒரு வகை இருக்கா? அருமையாக விளக்கி சொன்னீங்க, பிரமாதம். அடுத்த வகையை சொல்லுங்கள்.
அடுத்த வகை ஆசாமிங்க அடிக்கடி குடிக்கிறவங்களாவோ பிரச்சனைக்காக குடிக்கிறவங்களாவோ இருக்க மாட்டாங்க. எப்போவாவது ஜாலிக்காக குடிப்பாங்க. ஏங்க இப்படி குடிக்கிறீங்க அப்படின்னு இவங்ககிட்ட நம்ம கேட்டோம்னா ஒரு ஜாலிக்காக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா குடிக்கிறது, தினம் குடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு வைல்டு ரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுத்துட்டு வந்தோம்னா குடிப்பழக்கம் ஒரு ஜாலி கிடையாது, அது ஒரு தவறான பழக்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க, குடிப்பழக்கத்தை விட்டுருவாங்க.
அடுத்த வகை நபர்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. பெரும்பாலான குடிகாரர்கள் இந்த வகையை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. இந்த மருந்து நிறைய பேருக்கு அவசியமானதாக இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால ஏதாவது ஒரு சூழலில் குடிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு கட்டத்தில் குடிக்கிறத விடவே முடியாமல் இருக்கிறவங்க, மனக்கட்டுப்பாடு இல்லாமல் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்க, தினசரி குடிக்கிறவங்க, அளவுக்கு மீறி குடிக்கிறவங்க, எப்பவுமே போதையிலேயே இருக்கிறவங்க, குடிப்பழக்கத்தில் சிக்கிக்கிட்டு வெளிவர முடியாமல் ரொம்பவுமே சிரமப்படுறவங்க எல்லாருக்குமே உதவக்கூடிய அற்புதமான மலர் மருந்து தான் வால்நட். இந்த வால்நட் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுக்குறப்போ எப்படியாப்பட்ட குடிக்க அடிமையானவங்களையும் குடியிலிருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். ஆனால் தொடர்ந்து கொடுத்துட்டு வரணும். முதல்ல நம்ம கொடுக்குறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அளவு குறையும். உடனே அப்படியே நிறுத்திட மாட்டாங்க. அளவு குறைஞ்சிக்கிட்டே வந்து அவங்க அந்த குடிப்பழக்கத்திலேருந்து வெளியே வருவாங்க. மது போதை மட்டும் இல்லாமல் எல்லா விதமான அடிமைத்தனங்களுக்கும், அதாவது சிலர் காஃபி டீ அதிகம் குடிப்பாங்க, அந்த பழக்கத்திலேருந்து வெளியே வர்றதுக்கும் இது உதவும். அது மட்டும் இல்லாமல் சிலர் சூதாட்டங்களில் ஈடுபடுவாங்க, பீடி சிகரெட்டு, பாக்கு, புயலை, இந்த மாதிரி எல்லா பழக்க வழக்கங்கள்லேருந்தும் வெளியே வர்றதுக்கும் இந்த வால்நட்டு உதவி செய்யும்.
அடேங்கப்பா, ஏங்க பாலு, குடிகாரங்களில் இத்தனை விதம் இருக்கா? ஆச்சரியமாக இருக்குது. நான் ஏதோ ஒரு மருந்து ரெண்டு மருந்து கொடுத்து குடிகாரங்க எல்லாத்தையும் திருத்திடலாம் மாற்றிடலாம் அப்படின்னு நினச்சேன். சரிங்க பாலு, இந்த மருந்துங்களை எப்படி வாங்கிறது, எங்கே வாங்கிறது, எப்படி கொடுக்கறது, இது எல்லாத்தையும் திரும்ப ஒரு தடவை சொல்லுங்கள். அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த போதை ஆசாமிங்களை சம்மதிக்க வச்சு மருந்தை கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ லேசு இல்லை. அதுக்கும் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள்.
வேலு, இந்த மலர் மருந்துகளை எல்லா ஹோமியோபதி கடையிலையும் வாங்கலாம். நம்ம ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொண்டும் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். பொதுவாக குடிக்கிறவங்க பலரும் அதை விடுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதனால் மருந்து கொடுத்தா சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் மலர் மருந்துகளை திரவ வடிவத்தில், அதாவது லிக்விடாக வாங்கிக்கிட்டு அவங்க குடிக்கிற தண்ணி, டீ, காஃபி, ஜூஸு இந்த மாதிரி இதிலெல்லாம் நம்ம கலந்து கொடுக்கலாம். தினம் 3 வேளை கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது குறைஞ்சபட்சம் 2 வேளையாவது கொடுத்து வந்தால் மெது மெதுவாக அவங்க இதிலிருந்து வெளியே வருவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல அவங்க குடிக்கிற அளவு குறையும், அதுக்கப்புறம் விட்டு விட்டு குடிப்பாங்க. இந்த மாதிரி தான் மெது மெதுவாக அவங்க குடியிலிருந்து வெளியே வருவாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க பாலு. நீங்கள் சொன்ன இந்த விவரங்கள் எல்லாத்தையும் நல்லா தெளிவாக குறித்து வச்சுக்கிறேன். தேவைப்படுறவங்களுக்கு நான் இதை தெரியப்படுத்துகிறேன். வணக்கம், நன்றி.
என்ன வியூவர்ஸ், வீடியோவை முழுமையாக பார்த்தீங்களா? போன வாரம் பதிவிட்ட முதல் வீடியோவையும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் நிச்சயம் பாருங்கள்.
மலர் மருந்து தேவைப்பட்டாலும் ஆலோசனை தேவைப்பட்டாலும் நம்ம ஸ்ரீநிலையத்தை இங்கே கொடுத்துருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விவரம் கேளுங்க. உங்கள் விமர்சனம், சந்தேகம் மற்றும் கேள்விகளை கமெண்ட்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ பதிவிடுங்க. இன்னும் ஒரு உபயோகமான சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.